SBIயோட ஒன் டச் கீ செயின் பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். டேப் அண்ட் பே கான்செப்டில் தான் இந்த கீ செயின் ஒர்க் ஆகுது. நீங்கள் ஒரு கடையில் பொருளை வாங்கிட்டு கார்டை ஸ்வைப் பண்ணுறதுக்கு பதிலாக இந்த கீ செயினை பிஓஎஸ் டெர்மினல் பக்கத்தில் கொண்டு போனாலே போதும், பேமெண்ட் வந்து கம்ப்ளீட் ஆயிரும். இந்த கீ செயின் மூலமாக ஒரு நாளைக்கு அதிகபட்சமாக 15,000 வரைக்கும் ஷாப்பிங் பண்ணிக்கலாம். ஒரு டிரான்சாக்ஷனுக்கு அதிகபட்சமாக 5,000 வரைக்கும் பின்னே இல்லாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். SBI one டச்சில் இந்த கீ செயினாகவும் நீங்கள் வாங்கிக்கலாம், அப்படி இல்லாட்டினா ஸ்டிக்கராகவும் நீங்கள் வாங்கிக்கலாம். ரெண்டுமே சேம் மெத்தடில் தான் ஒர்க் ஆகுது. இந்த கீ செயினை வச்சுட்டு ஷாப்பிங் மட்டும்தான் பண்ண முடியும், கேஷ் வித்ராவல் வந்து பண்ண முடியாது. நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்க டெபிட் அண்ட் கிரெடிட் கார்ட்ஸில் பெரும்பாலான கார்ட்ஸு மேக்னெட்டிக் ஸ்ட்ரைப் உள்ள கார்ட்ஸ் தான். டெபிட் கார்டோட மொத்த டேட்டாவுமே மேக்னெட்டிக் ஸ்ட்ரைப்பில் தான் இருக்கும். இந்த டைப் கார்ட்ஸில் உள்ள டேட்டாவை ஸ்கிம்மர்னு ஒரு டிவைஸை வச்சு ஈஸியாக எடுத்துட முடியும். அதை ஓவர் கம் பண்ண வந்தது தான் இந்த EMV chip card. EMV chip கார்டில் பேரில் இருக்கிற மாதிரியே ஒரு சிம் கார்டு சைஸில் சிப் இருக்கும். இந்த EMV chip card ஒவ்வொரு தடவையும் ஒரு கோடை வந்து ஜென்ரேட் பண்ணும். அதனால இதை டூப்ளிகேட் பண்ணவோ இந்த கார்டில் உள்ள டேட்டாவை திருடுறதும் ரொம்ப கஷ்டம். அதுக்கப்புறம் வந்தது தான் இந்த NFC technology. நடைமுறைக்கு வந்தது என்னவோ லேட்டாக தான் வந்திருக்கு. பட் இந்த NFC டெக்னாலஜியை கண்டுபிடிச்சு 25 வருஷம் ஆச்சு. 2006லயே NFC enabled mobile ஃபோனை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அந்த மொபைல் ஃபோனை வச்சு கான்டாக்ட்லெஸ் பேமெண்ட்டு பண்ண முடியும். இப்போவுமே ஒரு சில NFC enabled mobile phone வந்து வந்துட்டு தான் இருக்கு. இந்த NFCலையும் EMV chip மாதிரியே NFC chip வந்து உள்ளே இருக்கும். ஸோ அதை வச்சு தான் பேமெண்ட் எல்லாம் நம்ம பண்ண முடியும். NFC சிப்லையும் EMV chip மாதிரியே டேட்டாவை வந்து என்கிரிப்ட் பண்ணி தான் வச்சுருப்பாங்க. இந்த NFC technology radio ஃப்ரீக்வன்சியை பயன்படுத்தி ஒர்க் ஆகுது. ரெண்டு NFC டிவைஸை பக்கத்தில் பக்கத்தில் வைக்கும்போது மட்டும்தான் இந்த NFC technology work ஆகும். மேக்னெட்டிக் ஸ்ட்ரைப் கார்டையும் EMV chip கார்டையும் POS டெர்மினலை டச் பண்ணால் மட்டும்தான் பேமெண்ட் கம்ப்ளீட் ஆகும். ஆனால் NFC கார்டை பொறுத்த வரைக்கும் POS terminal கிட்ட கொண்டு போனாலே போதும், பேமெண்ட் வந்து கம்ப்ளீட் ஆகிடும். இப்போது கீ செயினுக்கு வருவோம். SBI one touch key செயினில் இதே NFC டெக்னாலஜியை தான் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. இப்போது நம்ம டெபிட் கார்டை எடுத்துகிட்டு போகாமையே இந்த கீ செயினை வச்சு நம்ம பேமெண்ட் பண்ணிக்கலாம், அதுவும் பின் நம்பரே இல்லாமல். இந்த கீ செயினை வாங்குறதுக்கு ஆன்லைனில் அப்ளை பண்ண முடியாது. ஏதாவது ஒரு SBI பிரான்ச்சுக்கு நேராக போய் தான் அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ண 7லேருந்து 15 நாளுக்குள்ளே நம்ம வீட்டுக்கே ரிஜிஸ்டர் போஸ்ட்டில் வந்துடும். வந்ததுக்கப்புறம் பிரான்ச்சுக்கு நேராக போயும் இந்த கீயை ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லாட்டினா யோனோ ஆப் மூலமாகவும் இதை ஆக்டிவேட் பண்ணிக்கலாம்.
இந்த NFC பேமெண்ட்டை வந்து எப்போனாலும் நம்ம மொபைல் மூலமாக ஆஃப் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வேணுங்கிறப்ப திரும்ப ஆன் பண்ணிக்கலாம். POS டெர்மினலுக்கும் இந்த கீ செயினுக்கும் குறைஞ்சது 4 சென்டிமீட்டருக்கு உள்ளே இருந்தால் மட்டும்தான் பேமெண்ட் வந்து சக்ஸஸ் ஆகும். இந்த கீ செயின் வந்து ஃப்ரீ கிடையாது. இந்த கீ செயினுக்காக Issuance fee அப்படின்னு சொல்லிட்டு 399 ரூபா ப்ளஸ் GST charge பண்ணுறாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு வருஷமும் AMC அப்படின்னு சொல்லிட்டு 200 ரூபா ப்ளஸ் GST charge பண்ணுறாங்க. நீங்கள் ATM கார்டை எடுத்துகிட்டு போக மறந்து போயிட்டீங்க அப்படின்னா இந்த கீ செயினை யூஸ் பண்ணி நம்ம ஷாப்பிங் பண்ணிக்கலாம். இந்த கீ செயின் இருக்கும்போது ATM கார்டை எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிற ஒரு பயம் இல்லாமல் இதை எடுத்துகிட்டு போகலாம். ஸோ ATM card உங்ககிட்ட இருக்கும்போது உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் யாராவது ஷாப்பிங் போகணும் அப்படின்னா இந்த கீ செயினை அவங்ககிட்ட கொடுத்து அவங்க இந்த கீ செயின் மூலமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.